பட்டிருக்கிறது. அதில் வந்து அந்த இணையத்தின் தலைவர் ஜோசப் பிரான்சிஸ் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். என்ன மாதிரி சொன்னால், மன்னாரில் மணல் அகழ்வு, காற்றாலை, அங்கால வந்து அந்நிய நாட்டு கொடுக்கப்பட்ட அட்டப்பண்ணைகள், உள்ளூர் இழுவமடியிலிருந்து சட்டவிரோதமான தொழில்கள், அடுத்தது வெளிநாட்டு படகுகள் வருகையை நிப்பாட்டுவதற்கு அதுகளை எதிர்த்து ஒரு போராட்டம் செய்கிறதுக்கு 10ஆம் தேதி தீர்மானிக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து யாழ் மாவட்டத்தில் இருக்கிற மீன அமைப்புகள் வந்து ஆதரவையும் கேட்டிருக்கு. நாங்கள் அதுக்கு ஆதரவு கொடுக்கிறதாக இருக்கின்றோம். தயவு செய்து இதில் பங்கு பெற்ற மீனவர்கள் அனைவரும் 10ஆம் தேதி அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளும்படி உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தயார் என்று சொன்னால் உண்மையின்படி இன்றைக்கு சட்டவிரோதமான தொழிலாளர் இன்றைக்கு நாடு சீரழிஞ்சு போய் நாங்கள் இன்றைக்கு கரைக்கு மீன் இல்லாமல் இருக்கிறோம். இன்றைக்கு இந்த அட்டப்பண்ணைகளாலையும் இன்றைக்கு இந்த வந்து சுருக்கு வேலைகள் கண்டபடி சுருக்கு வேலை, இன்றைக்கு உண்மையின்படி சுருக்கு வேலை இந்த சட்டம் வந்து 2.75 கண்ணுக்கு மேலே தான் சுருக்கு வேலை செய்யப்படும். அதுவும் வந்து கடல் மைல் 10 கடல் மைலுக்கு அங்கால 12 கடல் மைலில் காலமே 6 மணிக்கு போய் பின்னேரம் 5 மணிக்கு வரணும். அதுவும் வந்து ஒரு படகு தான், ஒரு வலையை கொண்டு ஒரு படகு தான் செய்யலாம்னு சட்டத்தில் இருக்கு. ஆனால் இன்றைக்கு உள்ள இந்த நீரியல் துறகாரங்கள் இன்றைக்கு அவங்க தாங்கள் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு இதுகளுக்குரிய தடையை செய்யாமல் இதுகளை வந்து பிடிக்க சொல்லி நேவிக்கோ அல்லது அங்கே உள்ள காவல்துறை கரையோரம் போய் தாங்கள் காவல்துறையோட போய் உடனடியாக இதுகளை அரெஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சைனை வச்சா சம்பளம் லஞ்சம் வருது, சம்பளம் கிம்பளம் எல்லாம் சேருது. அப்ப இது அவங்க பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. அப்ப இன்றைக்கு தான் சீரழிகிறதார் கரையோரம் வாழுகிற சிறு தொழில் செய்கிற மீனவர் அத்தனை பேரும் இன்றைக்கு வீட்டில் சமைக்கிறதுக்கு வழி இல்லாத ஒரு கஷ்டத்திலே இருக்கிறார்கள். அப்ப இதுகள் எல்லாத்தையும் பற்றி தான் இன்றைக்கு 10ஆம் தேதி இந்த போராட்டம் வந்து உண்மையின்படி இந்த இணையத்தின் தலைவர் சொன்னது மாதிரி 10ஆம் தேதி போராட்டம். அந்த 10ஆம் தேதி போராட்டத்துக்கு எல்லாரும் கலந்துகொள்ள வேணும்னு சொன்னால் அதில் குறிக்கப்பட்ட இதுகள் சரி, மண்ணகழ்வால இன்றைக்கு மன்னார் தீவு மன்னார் என்ற இடமே இல்லாமல் போறதுக்கு ஒரு அறிகுறி இருக்கு. அதே மாதிரி இந்த காற்றாலையால வந்து அங்கே வந்து மக்களுக்கும் பாதிப்பு. அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால் 3-4 கிலோமீட்டருக்கு மீன் கரை வராது. அந்த அதிர்வண்டு இருக்கு. அது சுத்தேக நீங்கள் போயிருந்து பார்க்கலாம், ஒரு அதிர்வண்டு இருக்கு. அந்த அதிர்வுக்கு அது மேலே எங்களுக்கு மேலே நிற்க அந்த அதிர்வு தெரியாது, நீல கிணத்து நிலத்தினால் அந்த அதிர்வு தெரியும். அந்த அதிர்வால மீன்களும் கரைகிறங்காது. அதுவும் எங்களுக்கு ஒரு பாதிப்பு. அடுத்தது இன்றைக்கு அந்நிய நாட்டுக்கு கொடுக்குற கடலட்டை பண்ணியால பாதிப்பு. அந்நிய நாட்டுக்கு கொடுக்குறதும் சரி, இங்கே உள்ள பெரிய கம்பெனி கொடுக்குற கடலட்டா தான் பாதிப்பு. அடுத்தது வந்து உள்ளூர் இழுவமடி, உள்ளூர் இழுவமடி முற்று முழுதாக எங்கள்ட வளம் முழுக்க அழிச்சு நாசமாக்கி போடுது. அதே மாதிரி சட்டவிரோதமான தொழில் அத்தனை சட்டவிரோதமான 16 தொழில் இந்த 96ஆம் ஆண்டு சட்டத்தில் வந்து 16 தொழில் தடைன்னு சொல்லி இந்த நீரியல்துறையாலே அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த தொழில் எல்லாத்தையும் நிறுத்தி அடுத்த வெளிநாட்டு அந்நிய படகுகள் எங்கள் எல்லைக்கு வராமல் தடுக்கிறது சம்பந்தமாக தான் அந்த போராட்டம். அந்த போராட்டத்துக்கு சகல மக்களையும் கலந்து கொள்ளணும்னு சொல்லி நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. தமிழ் பொது வேட்பாளர் விஞ்ஞாபனத்தில் தமிழ் கடல், தமிழ் கடலை தமிழ் மக்கள் தான் ஆள வேணும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு சிலர் வந்து விமர்சனம் செய்திருக்கிறார்கள். தமிழ் கடல் என்றால் நாங்கள் வந்து இலங்கையிலிருந்து தமிழ் கடல் என்றால் எங்கட கடல் தான், வேறு யார்ட்டையும் கடலை நாங்கள் ஒப்புறதே இல்லை. எங்களது இறையாண்மைக்கு உட்பட்ட கடலை தான் நாங்கள் ஒப்பிடுறது, ஒப்பிட்டு இருக்கிறோம். அதை விட்டு தமிழ்நாடு அந்த கடல் இல்லாத நாங்கள் ஒப்பிட இல்லை. இன்றைக்கு வந்து அது வந்து விளக்கத்தன்மை இல்லாதாக்களாலும் விளக்கு தான் கேட்டிருக்கலாம். தயவு செய்து இதை விளங்கிக் கொள்ளுங்க. நாங்கள் வந்து உண்மையின்படி இன்றைக்கு எங்களது கடல் வந்து விற்கப்படுது. இன்னும் சில சில நாடுகளை கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு எங்களது தமிழ் மக்கள், இன்றைக்கு எங்களது மீனவர்களால் எங்களோட கடலை ஆள முடியலை. எங்களது கடலில் இருக்கிற வளங்கள் முற்றாக பறிக்கப்படுது. இன்றைக்கு சட்டவிரோதமான தொழில்களுக்கு முன்னுரிமை கொடுத்து கடல்கள் வள பறிக்கப்படுது. இன்றைக்கு நீரேரிகள், ஆறுகள், குளங்கள், குட்டைகள் இன்றைக்கு எல்லாம் பறிக்கப்பட்டு இன்றைக்கு அந்நிய நாட்டுகளுக்கு விலை பேசி கொடுக்கப்பட்டு இன்றைக்கு நாட்டில் மீன் சாப்பிட்றதுக்கு மீன் இல்லை. இன்றைக்கு எங்க மீன் இருக்க விரல் விட்டு சொல்லுவாங்க, மீன் இல்லை. இன்றைக்கு கரையிலேயே இன்றைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீன் இன்றைக்கு 2000 ரூபா போகுது கிலோ கரையிலேயே மீன். மீனே இல்லையே என்று சொன்னால் எங்களோட கடல் வளம் முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது. ஒன்று வந்து வெளிநாட்டு அந்நிய சக்திகளால் முற்றாக அழிக்கப்பட்டது. அடுத்த இந்த உள்ளூரில் இருக்கிற இழுவமடியாலையும் உள்ளூரில் இருக்கிற இலங்கையில் இருக்கிற வடபகுதியில் இருக்கிற இழுவமடியாலையும் எங்கள்கிட்ட நிலம் முழுக்க கடல் முழுக்க அழிக்கப்பட்டு பவளப்பாறைகள், பவளக்கொடிகள், காளாறுகள், புல்லுகள் பூண்டெல்லாம் அழிக்கப்பட்டு மீன் உற்பத்தி ஆகிற இடமே இல்லாமல் இன்றைக்கு மீன் இனமே இல்லாமல் போயிருக்கு. மீனே இல்லை இன்றைக்கு கடலில். அப்போ அதுகளுக்கு வந்து இன்றைக்கு துணை போகிறாங்களா அரசாங்கம், அரசாங்கத்தில் ஒத்தாக்களும் அரசாங்க உத்தியோகத்தர். அது இன்றைக்கு நீர்வளத்துறையாக இருக்கலாம், நெக்டா நிறுவனமாக இருக்கலாம், நாரா நிறுவனம் இருக்கலாம், கரையோர பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கலாம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கலாம், மத்திய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கலாம், அல்லது அடுத்தது எங்கள் இந்த ஆளுநராக இருக்கலாம், பொம்மை ஆளுநராக இருக்கலாம், அடுத்தது அரசாங்கத்தில் உள்ள சகல இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முழுக்க விலை போயிருக்கிறார்கள். இன்றைக்கு விலை போய் இன்றைக்கு எங்களுக்கு கடல்ல நீரேரிகள், குளங்கள், குட்டிகள் எல்லாம் விலை போய் கொண்டிருக்கு. அந்நிய நாட்டுக்கும் பெரிய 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 கொம்பனிகளுக்கும் விலை போய் கொண்டிருக்கு. அப்ப இன்றைக்கு நாங்கள் மீன் எங்களை கடத்தொழில் மக்களை அந்நியப்பட்டு கொண்டு போய்க்கிறோம், எங்களை மக்களை அந்நியப்படுத்துகிறார்கள். அப்ப இதுகளை வச்சுதான் நாங்கள் கடல், தமிழ் கடல், நாங்கள் தமிழருக்குரிய கடல்னா தமிழ் கடல். இன்றைக்கு இலங்கை சுற்றி கடல் இருக்கு. எங்களுக்கு பொத்துவில் தொடக்கம் இந்தியால மன்னார் தொங்கல் வரையும் எங்களுக்கு கடல். இன்றைக்கு தமிழர் ஆள்ற கடல், நாங்கள் ஆள்ற கடல். இன்றைக்கு அது எங்க போயிருக்குது? இலங்கையில ரெண்டு சட்டம், இலங்கையில வந்து ரெண்டு சட்டம், தென்னிலங்கை மக்களுக்கு ஒரு சட்டம், வடக்கு கிழக்கில் இருக்கிற ஒரு மக்களுக்கு ஒரு சட்டம். அப்ப யோசிச்சு பாருங்க எங்க போய் நிக்குதுன்று. அப்ப இதெல்லாம் எல்லாத்தையும் வச்சு கொண்டுதான் தமிழ் கடலை நாங்கள் தமிழரை ஆள வேணும், கடல் தொழில் மக்கள் தமிழ் மக்களை ஆள வேணும் என்று சொல்லித்தான் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்காக இந்தியா தமிழ்நாடு தமிழ் அது வந்து தமிழ்நாடு தமிழ் மக்கள் அது இல்லாமல் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை. அவைக்காக நாங்கள் இது எங்கள்கிட்ட இறையாண்மைக்கு உள்பட்ட எங்கள் இந்த தமிழ் கடலை நாங்கள் தமிழ் எங்களோட மக்களை ஆள வேணும் என்று சொல்லித்தான் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கொடுக்கப்பட்டது. இது யாரும் விமர்சனம் செய்ய வேண்டாம் தயவு செய்து. இன்னும் சில அரசியல்வாதிகள் நக்கி திணிகள் இன்றைக்கு கடலை வித்துக் கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு துணை போதுகள் அரசாங்க அது அந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும். இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் உள்ள கடற்தொழில் அமைப்புகள் எங்க கிடக்குன்னு எங்களுக்கு தெரியாம போய் கிடக்கு. 2 வருஷமா இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதுக்கு மேல இன்றைக்கு நாங்கள் உண்மையாக எங்கட கடற்தொழில் சம்மேளனத்தில் இருக்கல நெடுந்தீவில இருந்து நெடுந்தீவு, மயிலிட்டி, இந்த இம்பிலிட்டியில பிடிபட்ட படகுகள் எல்லாம் இந்தியாவில் வந்து படகு பிடிபட்டு சார் அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து அவர்களை விடுவித்து நாங்கள் கொழும்பில் கூட்டி கொண்டு வந்து திருப்பி நாங்கள் சில நிறுவனங்களோட கதைச்சு அவங்களுக்கு போட்டி யந்திரம் வலைகள் எல்லாம் பெற்றுக் கொடுத்துறாங்க. அதே மாதிரி இன்றைக்கு சில சில இடங்கள்ல நாங்கள் சில சில பொது அமைப்புகளோட கதைச்சு சில நிறுவனங்களோட கதைச்சு எத்தனையோ மக்களுக்கு நாங்கள் சாமான்கள் அந்த பொது அமைப்புகளுக்கு நாங்கள் இப்போ இந்த உடுப்புகள் உலர வைக்கிற சாமான்கள் துவைக்கிற சாமான் அப்படியெல்லாம் வேண்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு இந்த கட்சியால் உருவாக்கப்பட்ட அமைப்பு என்ன செய்து கொண்டிருக்கு? கட்சிக்கு முன் கொடுத்து கொண்டிருக்கு. கட்சி என்ன சொல்லுதோ அதைத்தான் செய்து கொண்டிருக்கு. தயவு செய்து எல்லாருக்கும் தான் நான் சொல்றேன், இது வந்து தமிழ் கடல். நாங்கள் எங்கிருந்த இறையாண்மைக்கு உள்பட்ட தமிழ் கடல் எங்கிருந்த மக்களால் ஆளணும் என்று சொல்லி தான் நாங்கள் போட்டுக்கோம். தயவு செய்து இதுகளை யாரும் வந்து உண்மையின்படி விமர்சனம் செய்ய வேண்டாம். உங்களை எல்லாரையும் நாங்கள் மண்டாட்டாமல் கேட்கிறோம். இது விமர்சனத்துக்குரிய பொருள் அல்ல, பொருள் கதையும் அல்ல. நாங்கள் இதை வந்து சரியான முறையில் தான் தமிழ் கடல் தமிழரே ஆளணும் என்று சொல்லி எங்கட நாங்களே தான் எங்கட இறையாண்மைக்கு உட்பட்ட தமிழ் கடலை நாங்களே ஆளணும். அதுக்கு இருந்தால் அந்த தேர்தல் விஞ்ஞானத்தில் போடப்பட்டிருக்கு. தயவு செய்து எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்க. நன்றி.